Welcome to Sai Kanish Media. கடிஜோக் பார்க்கலாமா? மனைவி, ஏங்க உங்களை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். கணவன், ஆமா அன்னைக்கே சொன்னாரு ஜோசியர், மேரேஜுக்கு அப்புறம் சனியோட பார்வை உங்க மேலதான் இருக்கும்னு அன்னைக்கே ஜோசியர் சொல்லிட்டாரு. ஏங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு இருக்கு.
ம். ம். ஆ.
இதுல நீங்க எந்த இதை வேணாலும் எடுத்து மாத்திக்கலாம்.
ஆ.
ஆனா இங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு வரணும்.
ஆ.
அந்த மாதிரி எதை மாத்தி நீங்க பண்ணுங்க பாக்கலாம். பெட் என்னதுன்னு முதல்ல சொல்லிக்கங்க. ஓகே, என்ன பெட்டுனா ஒரு நாள் ஃபுல்லா வீட நீங்க தான் கிளீன் பண்ணணும்.
என்னது? ஆ சரி. என்
ஓகேவா?
ஓகே, பார்க்கலாம்.
நானா நீங்களான்னு எனக்கு
பார்க்கலாம். தெரியலையே புள்ள.
தோத்துட்டீங்களா? தோத்துட்டீங்களா? இப்ப நான் பண்றேன். ஒரு நாள் ஃபுல்லா நீங்க தான் கிளீன் பண்ணணும். இதை எப்படி எடுத்து எப்படி வச்சா ஒன்னு ரெண்டு மூணு நாலு இந்தாங்க கிளீன் பண்ணுங்க. இதுல நல்லா பாருங்க, ரெண்டு முக்கோணம் இருக்கு.
ம்.
இருக்கா?
ம்.
இந்த ரெண்டு முக்கோணத்துல நீங்க ரெண்டு குச்சியை மட்டும் மாத்திக்கலாம்.
ம்.
அதாவது டூ டைம்ஸ் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த டூ டைம்ஸ் யூஸ் பண்ணி இத நாலு முக்கோணமா நீங்க மாத்தணும்.
ம். சரி.
ஓகேங்களா?
ஓகே.
அப்படி நீங்க மாத்திட்டீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்பேன்.
ம். சரி.
ஆனா நீங்க மாத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் வீட்டு வேலை எல்லாம் நீங்க தான் பண்ணணும். Okay, done done.
Okay, done.
Time வந்து டென் மினிட்ஸ் தான் கொடுப்பேன். நல்லா யோசிச்சு பண்ணுங்க. நாலு முக்கோணம் பண்ணிடுவாரோ இவரு?
எங்க நீ பண்ணி பாப்போம்.
இது இப்படிதானே இருந்தது. ஓகே, இப்ப நான் நாலு முக்கோணமா மாத்தட்டா?
மாத்து.
நாலு முக்கோணம். ஏ
ஏப்ல,
என்ன?
உன் தங்கச்சி வீடு கட்டுறாளாம்ல, ஒரு ஐயாயிரம் செங்கல் இருந்தா அனுப்பு.
ம், அதையும் என்கிட்ட இருந்து கேக்குறீங்க?
நீதான் கல் நெஞ்சக்காரியாச்சே. என்ன பிள்ளை?
நான் வர வழி எல்லாமே நாய் புடிச்சிட்டு இருக்காங்கங்க.
பரவாயில்ல, நீ தப்பிச்சுட்டு வந்துட்டியே, அது போதும்.
ஏங்க, காதலிக்கும் பொண்டாட்டிக்கும் என்னங்க வித்தியாசம்?
அதுவா, உனக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லவா காதலி, உயிரை வாங்காம விட மாட்டேன்னு சொல்லவா வந்து பொண்டாட்டி.